இன்று நடக்கிற சூழ்நிலைக்கு சிவபக்தர்கள் மாநாடு தேவையா? கட்டாயம் தேவை. எதனால தேவை? இந்து மதத்தை ஒழிக்கணும்னா பிராமணனை ஒழிக்கணும் அப்படிங்கிறது ஈவேராவுடைய கொள்கை. இன்னைக்கு ஒரு படி மேல போய் இந்த திராவிட கழகம், திகாக்கார, இந்த திமுக காரங்களா இப்ப இந்து மதத்தை அழிக்கணும்னா பிராமணர்கள் மட்டும் அழிச்சா பத்தாது, மடாதிபதிகளையும் ஆதினிகளையும் குறி வச்சு அவங்கள ஒடுக்கணும். ஏன்னா அவங்க ஹிந்து மதத்தை வளர்த்துறதுக்காக முழு நேரமா உழைக்கிறாங்க அப்படிங்கறத ஒண்ணு ஆரம்பிச்சு இன்றைக்கு ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, மதுரை ஆதீனத்தின் மீது போடப்பட்ட பொய்யான பொய் வழக்கு. என்ன பொய் வழக்குனா, 2 மாதங்களுக்கு முன்பாக மதுரை ஆதீனம் போய் கொண்டிருக்கும் போது உளுந்தூர் பேட்டையில பின்னால அவருடைய கார் மீது ஒரு கார் முட்டுது, விபத்து ஏற்பட்டு ஆக்சிடென்ட் ஆகுது. அதுக்கு காவல்துறை விசாரிக்கிறாங்க. என்னன்னு விசாரிக்கிறாங்கன்னா, நீங்க முட்டின ஆளுகளை பாத்தீங்களா, உங்க வண்டியை விபத்து ஏற்படுத்திய நபர்களை பாத்தீங்களா அப்படின்னு மதுரை ஆதீனத்துக்கிட்ட காவல்துறை கேக்குறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, முகத்தில் தாடியும் தலையில் தொப்பியும் வைத்திருந்தார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதற்காக ஒரு வழக்கு. என்னடா இது, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, யாருன்னு கேக்குறாங்க. கேட்ட உடனே நம்ம மேல பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னா காவல்துறையிலிருந்து ஒரு தரப்பு என்ன தெரியுங்களா, நீங்க வந்து ஹிந்து முஸ்லிம் கலவரத்தை வந்து தமிழ்நாட்டுல தூண்ட பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு பதிவு. அப்படி போட வேண்டிய அவசியம் இருக்குதா? இன்னைக்கு காவல்துறை அப்படியே கண்ணியமா இருக்குதா? இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது யார் அந்த சார்னு சொல்லி கண்டுபிடிக்க யாராச்சும் துப்பு இருந்ததா? ஈசிஆர்ல திமுக கொடி போட்ட ஒரு காரு இளம்பெண்ணை துரத்துச்சு, அந்த கார் யாருது அப்படின்னு இந்த காவல்துறையினால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? கிடையாது. தொடர்ந்து மடாதிபதிகள் மீதும் ஆதித்தன் மீதும் பொய் குற்றச்சாட்டு. எத்தனை பேர் ஹிந்து மதத்தை பழிக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டி முத்துராசா பேசுறாரு, இஸ்லாமிய இடத்துல பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, இஸ்லாமியர்களே, வக்பு வாரிய திருத்த சட்டமானது இஸ்லாத்துக்கு எதிரானது. என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமியுடைய சொத்துக்களை அந்த மாவட்ட ஆட்சியர் கையில வச்சுக்குவாரு. அதுக்கப்புறம் பின்பு என்ன பண்ணுவாருன்னா, இந்துக்கள் இடத்துல ஒப்படைச்சிருவாங்க. அப்புறம் இந்துக்கள் கோயில் கட்டிடுவா, உங்களுக்கு இந்த சொத்து கிடைக்காது, இஸ்லாமியர்களே உன்னை ஏன் கொந்தளிக்காம இருக்கிறீன்னு சொல்லி பொது வெளியில ஆ ராசா பேசுறா. இதெல்லாம் மதவாதம். போடுற மாதிரி இருந்தா நீ இதுக்கு முதல்ல கேஸ் போட்டிருக்கணும்ல, போட கிடையாது. அது மட்டுமா, முதலமைச்சரின் அன்பு தங்கை கனிமொழி பேசுறாங்க, வக்பு வாரியத்தை நீங்க தமிழ்நாட்டுல விட்டுறாதீங்க, என்ன நடவடிக்கை வேணா எடுங்க, அதற்கு நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லி மத கலவரத்தை தூண்டுறாங்க. மதுரை ஆதீனத்துக்கு கேஸ் போட்ட காவல்துறை ஏன் கனிமொழி அம்மா மீது கேஸ் போடல? இது கேட்பாங்களா யாராச்சும்? நாங்க இந்து மக்கள் கட்சிக்காரங்க கேட்பா, இதையா ஒரு ஒரு முறையை கேட்டுக்கொண்டே இருப்பா. இது போல இந்து மதத்தை சரி அழிக்கிறோம்னா ஒரு பெரும் கூட்டமே இருக்குது. இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, முதல்லயே பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா ஹிந்து மதத்தை பழிக்கணும், பழிச்சு பேசணும், பேசுனா அவன் பெரிய ஆளு. இப்போ ஒருத்தர் வந்திருக்காரு சத்யராஜ்னு சொல்லிட்டு, பட வாய்ப்பு இல்ல, பிள்ளைய கொண்டு போய் திமுக சேர்த்தியாச்சு, இவருக்கு உண்டான வேலையை பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி திமுக காரனோட சேர்ந்துட்டு திக மேடையில சத்யராஜ் பாருங்க எப்படி தெரியுமா விளக்கம் கொடுக்கறான். நாத்திகத்துக்கும் ஆத்திகத்துக்கும் அவன் ஒரு விளக்கம் கொடுக்கறான். என்ன சொல்றான்னா, நாத்திகங்கிறது வந்து உண்டியில் வைக்கிறது, ஆத்திங்கிறது வந்து அது பூட்டு போடுறது அப்படின்னு சொல்றான். சத்யராஜுக்கு நாங்க ஒரு பதில் சொல்றோம், அவனுடைய பாஷையே சொல்றா, என்னம்மா கண்ணு, நாங்க எல்லாம் இந்து கடவுள் இருக்குது, இந்துக்களுக்காக அந்த கோயில் கட்டுமானம் இருக்குது, இந்துக்கள் கோயிலுக்காக நிறைய பேர் அங்க வேலை செய்யறான் அப்படின்னா அவனுக்கு உண்டான வருமானம், அந்த கோயிலுக்கு உண்டான பராமரிப்புக்காக நாங்க ஆத்திகவாதிகள் உண்டியில வச்சு அதுல காசு போடுறோம், எங்களுடைய சொந்த பணத்துல நாங்க காசு போடுறோம். ஆனா நாத்திக கும்பலாகிய நீங்க கோயிலுக்குள்ள சாமியே இல்லைன்னு சொல்லிட்டு திருடிட்டு போறீங்க தெரியுமா? இன்னைக்கு அறநிலைத்துறை என்ற பேர்ல இன்னைக்கு இந்துக்களுடைய கோயில திருட்டு நடந்துட்டு இருக்குது. இதை கேட்க வேண்டிய இடத்துல இந்துக்கள் நம்ம தெளிவா இருக்கமான்னு கேட்டா கிடையாது. நம்ம இந்துக்கள் எல்லா கோயிலுக்கும் போறோம். ஆடி மாசம் பிறந்துருச்சு, வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா அம்மா ஆயிரக்கணக்கில் கூட்டம் எல்லா அம்மன் கோயிலையும். அதே மாதிரிதான் வெள்ளிக்கிழமையானா அம்மனுக்கு ஸ்டேட்டஸ் போடுறது, அப்படியே அந்த அம்மனே உள்ள வந்து இறங்குற மாதிரி. செவ்வாய்க்கிழமையானா முருகனுக்கு ஸ்டேட்டஸ் போடுறது. எலெக்ஷன் வந்தா திமுக காரனுக்கு ஓட்டு போடுறது. திமுக காரனுக்கு ஓட்டு போடுறதும் இந்துக்கள் பாவத்தை எங்கேயுமே கழிக்க முடியாது. அதற்கு கழிக்க வேண்டிய எங்கேயுமே கிடையாது. நீ எந்த கூடுதுறை போனாலும் சரி, எங்க போனாலுமே திமுகக்கு ஓட்டு போடுறது தன் பிள்ளையை வளர்த்து நாமளே ஊசி போடுற மாதிரி அர்த்தம் அது. இன்னைக்கு எத்தனை கோயில்கள், இன்னைக்கு அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இருக்குது. எதற்காக இருக்குது சொல்றாரு அல்லேலூயா பாபு. என்ன தெரியுமா சொல்றாரு? நாங்க 200க்கும் மேற்பட்ட கோயில்களை கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நாங்க கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. யார் அப்ப வீட்டு காசுல சார் கும்பாபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா கோயில் பணத்துல எடுத்து பண்ணுங்க. ஏப்பா கோயில் பணத்தை எடுத்து கோயிலுக்கு செலவு பண்றதுக்கு ஒரு அறநிலைத்துறை தேவையா?
வேண்டாம், எங்களுடைய கோயிலு எங்களுக்கு தெரியும், நீங்க கலைச்சிட்டு போயிருங்க. நாங்க முழுமையா ஏன் அண்ணாமலை என்ன ஆதரிக்கிறோம்? அவர் முதல்ல சொன்னது, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதலில் அறநிலைத்துறை என்ற துறையை கலைப்போம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்தாரு. அது வரைக்கும் இதே மாதிரிதான் இந்துக்களுக்காக யார் வாதாட போராட இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்துக்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் அண்ணன் அவர்களின் தலைமையிலே இன்று இன்னும் 2026 வரக்கூடிய தேர்தலில் இந்துக்கள் நாம் எல்லாம் சேர்ந்து நம்மளை யார் அழிக்க நினைக்கிறார்களோ அவர்களை புறம் தள்ளிவிட்டு இந்துக்களுக்காக யார் ஒற்றுமையாக செயல்படுகிறார்களோ அவரை ஜெயிக்க வைப்போம் என்று எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.